நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் திருவாரூரில் கூட்டணி கட்சியினருடன் இந்தியா கூட்டணி நாகை நாடாளுமன்ற வேட்பாளர் செல்வராஜ் இஸ்லாமியர்கள் வசிக்கும் பகுதியில் தீவிரமாக வாக்கு சேகரித்தார். வரும் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இன்றுடன் பிரச்சாரம் நிறைவடைய உள்ளது. இந்நிலையில் நாகை நாடாளுமன்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜ் திருவாரூர் கொடிக்கால்பாளையத்தில் இஸ்லாமியர்கள் வசிக்கும் பகுதியில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், சிபிஎம், சிபிஐ உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் பிரச்சார வாகனத்தில் சென்று வீதி வீதியாக தீவிரமாக வாக்கு சேகரித்தார். நாகை நாடாளுமன்ற வேட்பாளர் செல்வராஜ் திருவாரூர் கொடிக்கால்பாளையத்தில் வாக்கு கேட்டு சென்ற இடங்களில் இஸ்லாமியர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்றும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் வரவேற்பு அளித்து ஆதரவை தெரிவித்தனர். மேலும் வீதிகளில் வியாபாரம் செய்யும் தொழிலாளர்களிடம் சிபிஐ வேட்பாளர் செல்வராஜ் வாக்கு கேட்டு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட நாகை நாடாளுமன்ற வேட்பாளர் செல்வராஜ் வெற்றி பெற பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடியில் கதிர் அரிவாள் சின்னத்தில் வாக்களிக்க கூட்டணி கட்சியினர் வாக்காளர்களிடம் கேட்டுக் கொண்டனர். இந்த பிரச்சார பயணத்தில் திருவாரூர் திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், காங்கிரஸ் திருவாரூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அண்ணாதுரை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் நிலவன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக திருவாரூர் மாவட்ட தலைவர் முஜிபுர் ரஹ்மான், நகர தலைவர் ஹாஜா நஜிபுதீன், மதிமுக நிர்வாகி ஆரூர் சீனிவாசன், நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்க நிர்வாகி மகாலிங்கம் மற்றும் திமுக, சிபிஐ, சிபிஎம் நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் கலந்து கொண்டனர்.